கோவையில் ஐயா சி டி நாயுடு ஜி டி நாயுடு அவர் பேரை அந்த ரெண்டாயிரம் கோடி ஏறக்குறை ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது கோடி கிட்ட அரசு காசை செலவு பண்ணி ஒரு மேம்பாலம் கட்டியிருக்கிறார்கள் அதற்கு ஜி டி நாயுடு என்ற பெயர் வைக்கிறார் நாயுடு என்பது சாதி பேர் இல்லை சயின்டிஸ்ட் பேர் என்பதை நான் இப்போதுதான் நான் அவர்கள் சொல்லி அறிகிறேன் எப்படி இருக்கு பாருங்க நாயுடுங்கிறது சாதி பேரான் சீமானுக்கு மட்டும் அது சாதி பேர் என்று தெரிகிறதே அங்க ஒரு தெருக்கப்பல வரலாறு பேர் ஆசிரியர் மீசியே முருக்குனவலாம் வீரம்னு பேசி தரான் ஐயோ அப்ப சுவாசந்திரபோசி மீசியே வைக்கல அவன் வீரன் இல்லையா டேய் வீரம்ங்கிறது மயிர்ல இல்லடா உயிர்ல இருக்கடா டே பைத்தியக்காரப்யில இருக்கு அது ஏ மூருகிறது பேர்ல வேற வச்சிருக்கிறது அங்க போய் அவங்க பாட்டம் புடிச்சவனை சீமான் எப்படி கூப்பிடுவார் நீ சகாதேவ மகாதேவன் எப்படி கூப்பிடுவ சகா வாங்க சகா வாங்க மகா அப்படி கூப்பிடுறியா வரலாற்றுல எனக்கு ஒரு பாட்டை இருக்கான் வந்தியத்தேவன் அவனை வா வந்தி வந்தியம் வா வந்து இரு குந்திம்பியா ஏன்டே உங்களை ஏன்டா இப்படி போய் இப்படி இப்படி வெடி எச்சி சோருக்கு எம்பட்டா பேசுறிய நீங்க கொடுமை கொடுமையா இருக்கு எங்க அப்பா மணியரு மாதிரி இந்த அறிவாலய சோர்களால நமக்கு பெரிய பிரச்சனை இருக்கு தான் போய் பொழைச்சிட்டு போங்கன்னு விட்டோம்ல அப்புறம் அங்க போய் புலித்தேவனே எப்படி சொல்லுவோம் பைத்தியக்கார பேரே புலித்தேவன்டா வந்தியத்தேவன் மாதிரி போலித்தேவன் நாயுடு என்பது அது வந்தது சாதி பெயர் இல்லை விஞ்ஞானியின் பெயர் என்ன கண்டுபிடிச்சாருன்னு கேட்டேன் அதைத்தான் தேடி கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க இந்த பாலத்துக்கு எதுக்கு பேர் அது ஐயா ராமசாமிக்கு மணியம்மைக்கும் இடையில ஒரு நட்பு பாலமான அவர் இருந்தார் அதனால அந்த பாலத்திற்கு பேர் இதை நான் இல்ல எங்க மாமா காங்கிரஸ் கட்சியில் இருக்காங்க திருச்சி எங்க மாமா நன்றி கடனுக்கு வச்சிருப்பாங்க அதனால அவரை போட்டு மொக்கிறாங்க இந்த நான் சொல்றேன் என்னை மொய் பார்ப்போம் எதற்காக பாலத்துக்கு பெரு வச்சா அவர் அந்த அத கட்டி கொடுத்தாரு பள்ளி கொடுத்த அது வையி வையி நான் கேட்டேன்னா சொல்லு துறைச்சாமி தானே ஒரு பேரு துறைச்சாமி கோபால் சாமி கோ துறைச்சாமி பாலம் அப்படின்னு ஏதோ ஒரு பள்ளிக்கூடம் ஒரு கல்லூரி வச்சுட்டு போ நீ வம்மையா செய்கிறாய் பொதுப்பணித்துறை அமைச்சராக இருப்பதால் நீ உன் அடையாளத்தை நிறுவுகிறாய் என் நிலத்தில் என் பணத்தில் நீ உன் அடையாளத்தை நிறுவுகிறாய் வேளாண்மைக்கு நாராயணசாமி நாயுடு தவிர யாரும் போராடவில்லையா தொடர்வண்டியின் மேம்பாலத்திற்கு நாராயணசாமி நாயுடு பெயர் வைக்கிறாய் இங்கே சி டி நாயுடு அங்கு நாராயணசாமி நாயுடு அப்ப நாயுடுகளின் ஓட்டை குறிவிக்கிறாய் இந்த மாடங்கட்ட தமிழ் மக்கள் மறந்து விட்டு உன கோட்டு போட்டுருவான் நினைச்சு போய்க்கிறேன் அப்ப எங்க அப்ப நம்மால் வாருக்கு என்ன பெருப்ப வையி எனக்கு என்ன வச்சிருக்க கொங்கு மண்டலம் சேர நாடு என்றே எனக்கு வீர பாட்டன் தீரன் தான் எனக்கு நினைவுக்கு வரும் தண்ணீர் தாழ்ரத்தை நோக்கி தான் பாயும் அறிவார்ந்த பெருமக்களே தாழ்நலத்தில் இருந்து மேட்டுக்கு பாய்கிற தொண்ணூறு கிலோமீட்டருக்கு அடைய கட்டி ஏற்றிய அரியன் என்னுடைய பாட்டன் காளிங்கராயன் என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள் மறந்துவிடக் கூடாது அவன் எப்படிப்பட்ட தன்மானம் மிக்க சிங்கம் வர்றவன ஆத்தா ஆடு வச்சிருக்கான் அந்த ஆடு மாட வித்து விட ஆரம்பிக்கிறான் அணைய கட்ட கட்டி அணைய கட்டிட்டு காளிங்கராயன் அவன் சொந்தம் ஜாதி பந்தம் அவன் சொந்த பந்தம் சுத்தி நிலத்தை வச்சிருக்கிறதுனால கட்டிருக்கான் பாலத்தினோட ஒரு சொட்டு தண்ணிய நானோ என் சொந்தங்களோ இந்த தண்ணியை பாசனத்துக்கு பயன்படுத்தி விட மாட்டோம்னா அந்த இடத்தை விட்டு வேற ஊருக்கு குடிவேந்த வேண்டாம் நம்ம பாட்டம் கலைஞராய் அவன் பேர் அவன் பேருக்கு அந்த பாலம் தகுதி இல்லையா அவன் கால் தூசுடா அது வைக்க கூடாதா கழுத்து இறுகி சாகும் போது அவன் வீரப்பெருமகன் மூச்சு இந்த நிலத்துல உழவுதடா வீர பெரும்பாட்டன் தீரன் அவன் பேரை வைக்க கூடாதா அடிக்கும் போதும் கொடிய விளவிடாமல் பிடித்துடா கொடி குமரன் வைக்க கூடாதா அண்ணமார் என்று போற்றப்படுகிற எங்களது மூதாதைகள் பொன்னர் சங்கர் பெயரை வைக்க கூடாதா எங்களுக்கு அடையாளமே இல்லையா திட்டமிட்டு நீங்கள் உங்கள் அதிகாரத்தில் உங்கள் அடையாளத்தை நிறுவ நினைக்கிறீர்கள் நாங்கள் அதை தகர்த்து எங்கள் தாய் நிலத்திலே எங்கள் அடையாளத்தை நிறுவ நினைக்கிறோம் இதுதான் நீங்க போர்

எங்களுக்கு போட்டி எங்கிட்டு ஆட்டு கொடல் போட்டியா இல்ல போட்டி எங்க போட்டி நின்னு விளையாடுவோம் நூறு மீட்டர் ஓட்டப்பந்தயக்காரன்ல ஐயாயிரம் மீட்டர் நின்னு நிதானமா ஓடி வெற்றி கோட்டை தொடுவேன் ஏவனும் குறுக்க வரப்போறது இல்ல ஓடிக்கிட்டே இருப்போம் நாங்க சலிக்காதவர்கள் காரணம் எங்கள் முன்னவர்களின் மரபணு விதையாய் விடுதலையாய் இது எங்கள் பரம்பரை முழக்கம் அப்படிதான் வந்திருக்கோம்